C P R உயிருக்கு அச்சுறுத்தலா? கோவையில் பாதுகாப்பு குளறுபடி. பைக்கில் குறுக்கிட்டவர்கள் யார்? கோவையில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனின் பயணத்தின் போது நடந்த ஒரு சம்பவம் அவரது பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியிருக்கிறது. அவர் செல்லவிருந்த ஒரு வழி பாதையில் அதிவேகமாக வந்த இருசக்கர வாகனத்தால் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. சிபிஆரின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று பாஜகவினர் மறியலில் ஈடுபட்டனர். இது ஏதோ சாதாரண போக்குவரத்து விதிமீறல் இல்லை, குடியரசு துணைத் தலைவரின் பாதுகாப்பு குளறுபடிகளை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அப்பதவிக்கு வந்த பின்பு முதன் முறையாக தமிழகத்திற்கு வந்தார். கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு பயணம் செய்யும் வகையில் செவ்வாய்க்கிழமை காலை டெல்லியிலிருந்து கோவை விமான நிலையத்திற்கு வந்தார். கொடிசியாவில் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. அதன் பின்பு செவ்வாய்க்கிழமை பிற்பகல் கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள காந்தி சிலைக்கு மரியாதை செலுத்த குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வருகை தரவிருந்தார். அதற்காக அப்பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. நூற்றுக்கணக்கான போலீசார் கோவையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தனர். ஆனால் அந்த இறுக்கமான பாதுகாப்பையும் மீறி மதியம் சரியாக இரண்டு முப்பது மணிக்கு ஒரு சம்பவம் அரங்கேறியது. கோவை நவாப் ஹக்கீம் சாலையிலிருந்து ஹெல்மெட் அணியாமல் ஒரு ஸ்கூட்டரில் இரண்டு இளைஞர்கள் அத்துமீறி ஒரு வழி பாதையில் மின்னல் வேகத்தில் வந்தனர். குடியரசு துணைத் தலைவரின் வருகைக்காக போக்குவரத்து முழுவதுமாக நிறுத்தப்பட்டிருந்த சமயத்தில் அவர்களின் இந்த பதற்றமான நுழைவு அங்கிருந்த போலீசாரை விழிபிதுங்க வைத்தது. அவர்கள் இருவரையும் போலீசார் தடுக்க முயன்றனர். ஆனால் அந்த இளைஞர்கள் நிற்கவில்லை. தப்பியோட முயன்ற வேகத்தில் வின்சென்ட் ரோடு சந்திப்பு அருகே சறுக்கி விழுந்தனர். அத்துடன் அவர்கள் வைத்திருந்த லேப்டாப், ஹெல்மெட் மற்றும் ஸ்கூட்டரின் நம்பர் பிளேட் ஆகியவை சாலையில் சிதறின. விழுந்த வேகத்தில் துரிதமாக எழுந்த இருவரும் கீழே விழுந்த பொருட்களை கண்டுகொள்ளாமல் ஸ்கூட்டரில் ஏறி திருச்சி ரோட்டில் திரும்பி மீண்டும் அதிவேகமாக சென்று கண் இமைக்கும் நேரத்தில் மறைந்து விட்டனர். கீழே கிடந்த லேப்டாப் உள்ளிட்ட பொருட்களை போலீசார் கைப்பற்றினர். இதனிடையே குடியரசு துணைத் தலைவரின் பாதுகாப்பு வளையத்தில் நடந்த இந்த அத்துமீறல் கோவை மாநகராட்சி பகுதியில் பரபரப்பை கிளப்பியது. இது வெறும் விதிமீறல் அல்ல, குடியரசு துணைத் தலைவரின் பாதுகாப்புக்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல் என கொந்தளித்தனர் பாரதிய ஜனதா கட்சியினர். போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு பாஜகவினர் உடனடியாக வீதியில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் குதித்தனர்.
குடியரசு துணைத் தலைவரின் பாதுகாப்புக்கு இது அச்சுறுத்தலாக இருக்கிறது. காவல்துறையினர் உடனடியாக விசாரித்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜக நிர்வாகிகள் அழுத்தமாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் காரணமாக சரியாக இரண்டு முப்பது மணிக்கு வரவேண்டிய சி பி ராதாகிருஷ்ணன் சுமார் முப்பது நிமிடங்கள் தாமதமாக பிற்பகல் மூன்று இரண்டு மணிக்கு தான் மாநகராட்சி அலுவலகம் வந்து சேர்ந்தார். அவர் வந்து சேர்ந்த போதும் கூட அத்துமீறலால் ஏற்பட்ட பதற்றம் முழுமையாக தீரவில்லை. பாதுகாப்பு படையினர் மிகுந்த எச்சரிக்கையுடன் யாரும் நெருங்காதபடி அவரை சுற்றி நின்றனர். மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்பு காத்திருந்த பாஜகவினரை பார்த்து கையசைத்த துணை குடியரசுத் தலைவர் சில நிர்வாகிகளுடன் கைகுலுக்கி வாழ்த்துக்களை பெற்றுக் கொண்டார். பாதுகாப்பு குறைபாடு குறித்து கேட்டபோது சி பி ராதாகிருஷ்ணன் கொடுத்த பதில்தான் அங்கிருந்த அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. பாதுகாப்பு குளறுபடி ஏதும் இல்லை, கோவை மக்கள்தான் எனக்கு பாதுகாப்பு என்று ஒரே வரியில் சொல்லிவிட்டு காரில் புறப்பட்டு சென்றார். சி பி ராதாகிருஷ்ணனின் இந்த பதில் அவரது பெருந்தன்மையை காட்டுகிறது. எனினும் தமிழக போலீசாரும் மத்திய உளவு பிரிவினரும் இந்த சம்பவத்தை அவ்வளவு எளிதில் விட தயாராக இல்லை. பலத்த பாதுகாப்பையும் மீறி ஒரு வழி பாதையில் அதிவேகமாக அவர்கள் கோவை கரும்புக்கடை பகுதியைச் சேர்ந்த அனி மற்றும் ஆஷிக் என்பது தெரிய வந்துள்ளது. ஒரு வழி பாதையில் இந்த இளைஞர்கள் ஏன் அத்துமீறினர், இது வெறும் அறியாமை விபரீதமா என தீவிரமாக விசாரித்தனர். ஆரம்ப கட்ட விசாரணையில் இந்த சம்பவத்தின் பின்னணியில் எந்தவிதமான அரசியல் சதியோ தீவிரவாத அச்சுறுத்தலோ இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பிடிபட்ட இளைஞர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின்படி அவர்கள் அவசரமாக ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டியிருந்ததால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டதையும் மீறி குறுக்கு வழி என்று நினைத்து ஒரு வழி பாதையில் அதிவேகமாக வந்ததாக கூறப்படுகிறது. குடியரசு துணைத் தலைவரின் வருகைக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பற்றி தங்களுக்கு தெரியாதென்றும் அவர்கள் கூறியுள்ளனர். போலீசார் தடுத்த போது பயந்து பதற்றமடைந்ததால் தான் நிற்காமல் தப்பி செல்ல முயன்றதாகவும் அந்த வேகத்தில் தான் கீழே விழுந்ததாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். கீழே விழுந்த லேப்டாப் குறித்து விசாரிக்கையில் அது அவர்களின் கல்வி அல்லது தனிப்பட்ட வேலைகள் தொடர்பான லேப்டாப் என்றும் அதில் சந்தேகப்படும்படியான தகவல்கள் எதுவும் இல்லை என்றும் உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிகிறது. எனினும் கோவை மாநகர காவல்துறை அனி மற்றும் ஆஷிக் மீது போக்குவரத்து விதிமீறல், அஜாக்கிரதையாக வாகனம் ஓட்டுதல் மற்றும் போலீஸ் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கோவையில் நடந்த பாதுகாப்பு குளறுபடியை போலீசார் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இனி வரும் we we I P பயணங்களில் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.